ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரிய கடலருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவிலுள்ள கானாவைச் சேர்ந்த நத்தனியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடருள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார். அவர்கள், நாங்களும் உமோடு வருகின்றோம் என்று கூறி போய் படகில் ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது. இயேசு கரையில் நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் இல்லை என்றார்கள். அவர், படகின் வலப்பக்கத்தில் வலையை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் அதைக் கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தம் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்துக்கொண்டு படகிலே வந்தார்கள். அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலைவில் இல்லை, ஏறக்குறைய நூறு மீட்டர் தொலைவில் தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டப்பட்டிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகிலேறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி மூன்று.
இத்தனை மீன்களிருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார். அவர்கள் உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகனாகிய சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீ அறியாததொன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும் போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின்பு பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா? யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா? யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா? அன்புக்குரியவர்களே, பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிறை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்றைய இறை வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எனக்கும் உங்களுக்கும் மிகவும் ஆழமான ஒரு செய்தியை சொல்லித் தருகின்றது. அதிலும் விசேட விதமாக இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் ஒரு சந்திப்பை பார்க்கிறோம். ஒரு அழகான சந்திப்பு ஒன்றை நாங்கள் பார்க்கிறோம். யோவானுடைய வார்த்தைகளின்படி இயேசு பேதுருவுக்கும் மற்றவர்களுக்கும் மூன்றாவது முறையாக தன்னுடைய உயிர்ப்பின் மீன் தோன்றுகிறார். இந்த சந்திப்பினுடைய விசேடத்துவம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த சந்திப்பு சாதாரணமான ஒரு சந்திப்பு அல்ல. இந்த சந்திப்பு சக்தி கொடுக்கிற ஒரு சந்திப்பாக உருவாக்கம் பெற்றுள்ளது. ஏனென்றால் இயேசு அவர்களை சந்தித்தார். முதலாவது, இயேசு அவர்களோடு உரையாடினார். இரண்டாவது, இயேசு அவர்களுக்கு ஊக்கமளித்து உணவளித்தார். மூன்றாவது. நான்காவது, அவர்களோடு உறவை ஏற்படுத்தி உயிருள்ள புதுப்பித்தலை அவர் ஏற்படுத்தினார். அவர்களோடு உறவை ஏற்படுத்தி உயிருள்ள புதுப்பித்தலை இயேசு இந்த சந்திப்பிலே ஏற்படுத்திக் கொள்கிறார். அதனால்தான் இந்த சந்திப்பு சக்தி மிக்க சந்திப்பாக இந்த நற்செய்தியிலே எடுத்து கூறப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இயேசு யாரை சந்திக்கிறார்? பேதுரு ஒரு சாதாரணமான மனிதன், ஒரு சாதாரணமான மீனவன். ஆனால் மூன்று ஆண்டுகளுக்கு முதல் இதே திபேரிய கடற்கரையிலே லூக்கா மாற்கு நற்செய்திகளின் மத்தேயு லூக்கா நற்செய்திகளின் வார்த்தைகளின்படி இதே திபேரிய கடற்கரையிலே இயேசு யோவானின் மகனாகிய சீமோனை சந்திக்கிறார். தன்னுடைய பணி வாழ்வை தொடங்குகிற அந்த ஆரம்ப புள்ளியிலேயே இவ்வாறான ஒரு சந்திப்பை அவர் ஏற்படுத்துகிறார். அந்த சந்திப்பிலே சாதாரணமான அந்த மீனவன், சாதாரணமான அந்த மனிதன் யோவானின் மகன் சீமோனை, என் பின்னே வா, உன்னை மனிதர்களை பிடிப்பவர் ஆக்குவேன் என்று சொல்லி அந்த சாதாரணமான மனிதனை அசாதாரணமான நிலைக்கு உயர்த்தி நின்றார். அன்புக்குரியவர்களே, பேதுரு சாதாரணமானவன், சாதாரணமான மனிதன். ஆனால் பேதுரு, நீ பாறை, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என சொல்லி அவரை அவருடைய இருதயத்துக்குள்ளே மிகவும் உயர்வான இடத்திலே இயேசு வைத்துக் கொண்டார். அன்புக்குரியவர்களே, நான் சொன்னதைப் போல பேதுரு சாதாரணமானவர்தான். அவர் சாதாரணமான மீனவர்தான். ஆண்டவரே, உமக்காக என்னுடைய உயிரை கூட நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொன்ன பேதுரு இயேசுவை கைது செய்ய வந்த பொழுது அந்த காவலர்களை கை நீட்டி தன்னுடைய ஈட்டியால் அவர்களுடைய காதுகளை வெட்டி எறிந்த அந்த பேதுரு, சாதாரணமான பேதுரு, இயேசுவை மூன்று முறை மறுதலித்தார். தனக்கு தெரியாது என்று சொன்னார். தன்னோடு இயேசுவுக்கு உறவில்லை என்று சொல்லி சொன்னார். நீ பாறை, இந்த பாறையின் மேல் என்னுடைய திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லி சொல்லி அவ்வளவு உயர்வாக பேசப்பட்ட அந்த பேதுரு இன்று இயேசுவை தெரியாது என சொன்னார். அன்புக்குரியவர்களே, பேதுரு சாதாரணமானவர், அவர் ஒரு சாதாரணமான மனிதர். இந்த யோவானின் மகனாகிய பேதுருவைத்தான் இயேசு இந்த நற்செய்தியிலே சந்திக்கிறார். ஆனால் இந்த சந்திப்பு சற்று வித்தியாசமானது. ஏனென்று சொல்லி சொன்னால், இயேசு அவரை சந்திக்கிற பொழுது, இயேசு அவரோடு உரையாடுகிற பொழுது, இயேசு அவருக்கு உணவளிக்கிற பொழுது, இயேசு அவரை ஊக்கப்படுத்துகிற பொழுது, அவருடைய இதயத்தின் ஆழத்திலே நான் இயேசுவை மறுதலித்து விட்டேனே என்ற ஆதங்கம், அந்த குற்ற உணர்வு, அவமானம், ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த இயலாமைகள், பலவீனங்கள் அனைத்தையும் அந்த இயேசு அறிந்து கொண்டு, யோவானின் மகன் சீமோனே, நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று மூன்று முறை கேட்டார். மூன்று முறை கேட்டார். அதே பேதுரு மூன்று முறை ஆண்டவரோடு எனக்கு பங்கில்லை என்றவர், ஆம் ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே என்று சொல்லி தன்னுடைய அந்த அர்ப்பணத்தை புதுப்பித்துக் கொள்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசு அவர்களை சந்தித்தார், அவர்களோடு உரையாடினார், அவர்களை ஊக்கப்படுத்தி உணவளித்தார், அவர்களோடு புதிய உறவை ஏற்படுத்தி கொண்டார், அவர்கள் உறவை புதுப்பித்துக் கொண்டார். அன்பானவர்களே, நேற்றைய நாளிலே நான் இயேசுவினுடைய குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கிறேன்.
நீங்கள் எல்லோரும் என்னுடைய குருத்துவத்தினுடைய மகிழ்ச்சியிலே என்னோடு சேர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள். என்னை ஃபாதர் என்றும் புதிய குரு என்றும் மண்ணின் மைந்தன் என்றும் நீங்கள் என்னை வாழ்த்தி போற்றுவீர்கள். நான் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆனால் இயேசு இன்று என்னை பார்த்து கேட்கிற கேள்வி, சௌந்தரத்தின் மகனாகிய சஞ்சுதனே, நீ என்னை அன்பு செய்கிறாயா என்று என்னை பார்த்து கேட்கிறார். சௌந்தரத்தின் மகனாகிய சஞ்சுதனே, நீ என்னை அன்பு செய்கிறாயா? அன்புக்குரியவர்களே, என்னுடைய குருத்துவம் இயேசுவை அன்பு செய்கின்ற குருத்துவமாக இருக்க வேண்டும் என்று எனக்காக மன்றாடுங்கள். என்னுடைய குருத்துவம் இயேசுவுக்காக என்னையே மற்றவர்களுக்கு உடைத்து கொடுக்கிற குருத்துவமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எனக்காக மன்றாடுங்கள். இன்னும் அதிகமாக என்னுடைய குருத்துவம் உண்மையாகவே இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய இயேசுவினுடைய ஆகச் சிறந்த கூலிக்காரனாக நான் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி எனக்காக மன்றாடுங்கள். அன்புக்குரியவர்களே, சில்லையூர் மண்ணின் நாற்பத்தி ஐந்தாவது குருமணி நான். இந்த சில்லையூர் மண்ணிலே எத்தனையோ குருக்களையும் துறவிகளையும் எத்தனையோ கல்விமான்களையும் எத்தனையோ விஞ்ஞானிகளையும் வைத்தியர்களையும் பொறியியலாளர்களையும் சட்டத்தரணிகளையும் இறைவன் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் விசேட விதமாக நன்றி சொல்லுவோம், ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். அதேவேளை சில்லையூர் மண்ணினுடைய இயலாமைகள், பலவீனங்கள், எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகளை அறிந்த இயேசு இன்று சில்லையூர் மண்ணே, என்னை அன்பு செய்கிறாயா மற்றவர்களை விட என உங்களிடமும் என்னிடமும் கேட்கிறார். சில்லையூர் மண்ணிலே வசிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் என்னை அன்பு செய்கிறீர்களா என்று உங்களையும் என்னையும் பார்த்து இயேசு கேட்கிறார். சில்லையூர் மண்ணிலே இருக்கிற ஒவ்வொருவரும் மற்றவர்களை விட என்னை அன்பு செய்கிறீர்களா என்று இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். அன்புக்குரியவர்களே, நான் இயேசுவினுடைய அன்பு சீடன், ஆகச் சிறந்த கூலிக்காரன் என்ற அடையாளத்தோடு வாழ எனக்காக மன்றாடுங்கள். ஆமேன்.